பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை. என் தங்கப்பிள்ளையே, இன்னைக்கு நீ அனுபவிக்கிற எல்லா கஷ்டங்களுக்கும் காரணமானவர் யாருன்னு உனக்கு தெரியுமோ இல்லையோ, எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா இத்தனை நாளா என் அன்பு பிள்ளையான உன்னை கஷ்டப்படுத்தி அழுக வச்சு வேடிக்கை பார்த்து சந்தோஷப்பட்டவங்க இப்போது தான் செஞ்ச தவற நினைச்சு அழுகும்படி அவங்களுக்கு உரிய தண்டனையை கொடுத்துட்டு தான் நான் உன்னை தேடி வந்திருக்கேன். நீ அப்பாவி பிள்ளைதான். உனக்கு எல்லா விஷயங்களிலும் தெளிவா இருக்க தெரியாத யதார்த்தமான மனசுள்ள நேர்மையான வாழ்க்கையை வாழக்கூடிய பிள்ளையாக இருந்த. இப்படி உன்னுடைய யதார்த்தத்தையும் குழந்தைத்தனமான மனசையும் புத்தியையும் புரிஞ்சுக்கிட்டு உனக்கு எதிராக வேலை செஞ்சு ஏமாத்தலான்னு திட்டம் போட்டவங்க உன்னை கண்ட வார்த்தைகளால பேசி கவலைப்படுத்தி உன்னை குத்தி காட்டி பேசி காயப்படுத்தினவங்க இப்போது அதற்குரிய தண்டனையை அனுபவிக்கிறாங்கன்றத நீ பார்க்க தானே போற. இனி நீ எதுக்காகவும் வருத்தப்படக்கூடாது. இந்த உலகத்துல வாழக்கூடிய எல்லாருக்கும் ரெண்டே சிந்தனைகள் தான் இருக்கு. ரெண்டே வகையான மனிதர்களாக தான் இருக்காங்க. முதல் வகை என்னன்னா, ஏழு ஜென்மத்துக்கும் எனக்கு இதே போல வாழ்க்கை அமையணும்னு கேட்கக்கூடியவர்கள் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இதை போல வாழ்க்கை யாருக்குமே அமையக்கூடாதுன்னு வாழ்க்கையை நினைச்சு நொந்து போய் கேட்கிறவங்க இன்னொரு பக்கம். இந்த விஷயத்துல நீ எப்படிப்பட்ட ஆளு நான் சொல்லி உனக்கு தெரிய வேணாம். அந்த அளவுக்கு வாழ்க்கையை நீ நொந்து போக காரணமானவர்கள், அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில உனக்கு கஷ்டத்தை கொடுத்தவங்க திருந்தி தான் தவற புணர்ந்துகிட்டு உன்னிடம் மன்னிப்பு கேட்க வரும்படி நான் செஞ்சிட்டேன் என் செல்லமே. அடுத்தவன் ஆயிரம் தவறு செஞ்சாலும் அதுக்காக நீ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காத. உன் கவலைகளை அனைத்தையும் தீர்த்து வச்சு உன்னை சந்தோஷமா நிம்மதியா வாழ வைக்க இந்த கருப்பசாமி நான் வந்துட்டேன். நீ எங்க பக்கம் போறதுன்னு யோசிச்சாதானே உனக்கு ஒரு தெளிவு வரும், உனக்கு ஒரு பாதை தெரியும். அந்த பாதையிலேயே நீ பார்த்து பார்த்து நடந்து போகும்போது உன் வாழ்க்கை பயணம் தொடர்ந்து கடைசியில முடிவாக உனக்கான கதவு திறக்கப்படும். அந்த கதவுதான் உனக்கான சொர்க்க கதவாகவும் உன் வாழ்க்கையை சுகமாக மாத்த போற கதவாகவும் இருக்கும். கவலைகளை எல்லாம் தீர்த்து வச்சு உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்கணுன்ற எண்ணத்தோடு தான் உன் வாழ்க்கை பயணத்தை சுகமாக ஆக்கி வைக்க இந்த கருப்பசாமி இப்போது உன்னை தேடி வந்தேன். இன்னைக்கு நீ அனுபவிக்கிற கஷ்டத்துக்கு காரணமானவர்கள் அவங்க இப்போ கஷ்டப்படுறத பார்த்து நீ ஐயோ பாவம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் அவர்கள் மிகப்பெரிய சிக்கல்ல மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இனிமேலும் நீ அதை பத்திலாம் யோசிக்க வேணாம், அவங்கள பார்க்கவும் வேணாம்.
எப்பவுமே உன்னுடைய லட்சியம் குறிக்கோள்ங்கிறத பெருசா வச்சுக்கோ. எல்லாத்தையும் பெருசா யோசிச்சுட்டு அதை அடைவதற்கான வேலைகளை சின்ன சின்னதாக செய்ய தொடங்கு. சிறு துளி பெருவெள்ளங்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு பெரிய காசு சேர்க்கலாங்கிற மாதிரி நீ இன்னைக்கு செய்யக்கூடிய சின்ன சின்ன முயற்சிகள்ங்கிறது நாளைக்கு மிகப்பெரிய வெற்றியை உன் வாழ்க்கையில மகிழ்ச்சியாக கொண்டு வந்து கொடுக்கும். யாருமே ஒரே நாள்ல வாழ்க்கையில உயர்ந்துட முடியாது. கொஞ்சம் கொஞ்சமா முயற்சிகளை சரியா செஞ்சு வர்ற காசு பணத்தை சேர்த்து வச்சதான் நிரந்தரமான வெற்றியை நிம்மதியான சொகுசான சுகமான வாழ்க்கையோட வாழ முடியும். நிச்சயமாக நீ ஜெயிச்சு மகிழ்ச்சி அடைவாய் என் செல்லமே. உன் முயற்சிகள் மட்டும் தொடர்ந்து இருக்கும்படி பார்த்துக்கோ. யார் எப்படி தலைகீழா நின்னாலும் அவங்க தலையில என்ன எழுதியிருக்கோ அது நடந்துதான் தீரும்னு நீ கேள்விப்பட்டிருப்ப. அப்படி உன்னுடைய தலையெழுத்து எப்படி எழுதப்பட்டிருந்தாலும் அதை தலைகீழாக மாற்றி அற்புதங்களை நிகழ்த்தி காட்டக்கூடிய வல்லமை இந்த கருப்பசாமி எனக்கு இருக்குன்னு உனக்கு தெரியும் தானே? எந்த அளவுக்கு மனிதர்கள் உன்னை வேணாம் வேணான்னு ஒதுக்கி வச்சாங்களோ அந்த அளவுக்கு எல்லாரும் உன்னை தேடி வரும்படி உன் வாழ்க்கையை உயர்த்த போறேன். நான் ஒருத்தரை உயர்த்தணும், ஒருத்தரை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும்னு நினைச்சிட்டேன்னா அதை யாராலுமே தடுக்க முடியாது. நீ நேர்மையாக இத்தனை காலம் வாழ்ந்ததால உனக்கு எதிரிகளும் துரோகிகளும் அதிகமாக இருந்து நிறைய விமர்சனங்களும் உன்னை நோக்கி வந்துகிட்டு இருந்துச்சு. அதே போல என்னுடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் கூட உனக்கு அள்ளி கொடுக்க நான் தயாராக தான் இருந்தேன். இப்போது உன் எதிரிகளையும் துரோகிகளையும் துரத்தி அடிச்சிட்டு உனக்கான அருளாசிகளை அள்ளி கொடுத்து உன்னை சிறப்பாய் வாழ வைக்க நான் வந்துட்டேன். நான் உன் கூட இருக்கும்போது இனி எந்த தீய சக்தியும் கெட்டதும் கெட்டவர்களும் உன்னை நோக்கி வர மாட்டார்கள் என் செல்லமே. உன் சூழ்நிலையை நல்லா புரிஞ்சுக்கிட்டு தான் எல்லாத்தையும் உனக்கு சிறப்பா செஞ்சு கொடுக்கணுன்ற எண்ணத்தோட இந்த கருப்பசாமி உன்னை தேடி வந்திருக்கேன்.